இந்த வேகமான உலகத்திலிருந்து சிறிது நேரம் விலகி நம்மை அமைதியாக அரவணைக்கும் ஒரு உலகம் இருக்கிறது. அதுதான் கிராமம். காலை சூரியன் மெதுவாக எழும்போது கூரைகளின் மேலே விழும் ஒளி, பறவைகளின் கீச்சுக்குரல் அன்றைய நாளை ஒரு புனிதமாக ஆரம்பிக்க செய்கிறது. மாட்டுப்பால் வாசனை, மண்மணம் கலந்த காற்று, வயல்களில் உழைக்கும் வியர்வை துளிகளில் கூட ஒரு சந்தோஷம் ஒளிந்திருக்கிறது. கிணற்றில் தண்ணீர் எடுக்கும் அம்மாக்களின் சிரிப்பு, அந்த சிரிப்பே நம் வீட்டின் முதல் இசை. முற்றத்தில் போடப்படும் கோலம், பாட்டியின் அன்பு வார்த்தைகள், குழந்தைகளின் சிரிப்பு சத்தம், இவையெல்லாம் சேர்ந்துதான் ஒரு அழகான அன்பான குடும்பம் உருவாகிறது. பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் புத்தக பைகளோடு மட்டுமல்ல, கனவுகளோடும் நடக்கிறார்கள். மதிய உணவு நேரம், வாழை இலை மேலே பாசமும் உணவும் ஒன்றாக பரிமாறப்படுகிறது. மாலை நேரம், தேநீர் கடையில் சின்ன சின்ன உரையாடல்கள், பெரிய பெரிய வாழ்க்கை பாடங்கள். விளையாட்டு மைதானத்தில் குழந்தைகளின் சிரிப்பு, அதுதான் கிராமத்தின் உண்மையான செல்வம். இரவு வந்ததும் விளக்கின் மங்கிய ஒளியில் சிறிய பூஜை, பெரிய நம்பிக்கை. நிலாவின் ஒளியில் அமைதியாக உறங்கும் கிராமம் நாளைய நம்பிக்கையோடு இன்றைய நாளை முடிக்கிறது. கிராமம் அது ஒரு இடம் அல்ல, அது ஒரு உணர்வு, அது ஒரு அழகான வாழ்க்கை. இந்த உலகம் எவ்வளவு வேகமாக ஓடினாலும் நம்மை உருவாக்கிய வேர்கள் அதே மண்ணில்தான் இருக்கின்றன. உயரமான கட்டிடங்களுக்குள் வாழ்க்கையை தேடுகிறோம். ஆனால் உண்மையான வாழ்க்கை அந்த சின்ன வீட்டின் முற்றத்தில்தான் பிறந்தது. பணம் ஆடம்பரத்தை கொடுக்கலாம், சந்தோஷத்தை கொடுக்கலாம். ஆனால் மன அமைதியையும் நிம்மதியையும் ஒரு கிராமம்தான் கற்றுத்தரும். வெற்றியை நகரம் காட்டலாம், ஆனால் பண்பாட்டையும் பணிவையும் மனித தன்மையையும் நமக்கு சொல்லித் தந்தது அந்த கிராமம்தான். எவ்வளவு தூரம் போனாலும், எவ்வளவு உயரம் அடைந்தாலும் ஒரு நாள் நம் மனம் திரும்பி வருவது அந்த மண்ணுக்கு தான். ஏனெனில் கிராமம் என்பது நாம் வந்த இடம் அல்ல, நாம் யாரென்று நினைவூட்டும் இடம்.